ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அதிகாலையில் பொது அறிவு சார்ந்த பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. என்னென்னா, இன்றைய கேள்வி நான்காம் நாள் என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தொலைதூர பொருட்களை காண உதவும் கருவி எது அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வி. திரும்பவும் சொல்கிறேன், தொலைதூர பொருட்களை காண உதவும் கருவி எது அப்படிங்கிறதான் இன்றைய கேள்வி. யாருக்கெல்லாம் அது தெரியும் அப்படின்னு யோசிச்சு வைங்க. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பட் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் ஓடிட்டுருக்குறோம். இந்த மாதிரி நம்ம முன்ன படித்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து திரும்பி பார்க்கக்கூடிய நேரம் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் சரி, பொது அறிவு தேடல் உள்ளவங்களுக்கும் சரி, இது ஒரு விதத்தில் பயன்படும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு. கண்டிப்பாக இதோட பதில் மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாழ்க வளமுடன். திரும்பவும் சொல்கிறேன், தொலைதூர பொருட்களை காண உதவும் கருவி எது அப்படிங்கிறதான். யாருக்கெல்லாம் தெரியுதோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இல்லாமல் இதை தொடர்ந்து ரன் பண்ண முடியாது. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவை. இது வரைக்கும் ஆதரவு தர்றவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வாழ்க வளமுடன். இரண்டு மணிக்கு உங்கள் பதில் வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஆமாம்.